வணக்கம். 7newspulse இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். முதலில் தலைப்புச் செய்திகள். மாகாண சபை தேர்தல்கள் ஒன்றிணைந்து பயணிப்பது குறித்த சந்திப்பில் பங்கேற்பது பற்றி கட்சியே தீர்மானிக்கும் MA Sumanthiran அறிவிப்பு. திருகோணமலைக்கு விஜயம் செய்துள்ள ஜனாதிபதி, போராட்டத்தில் இறங்கிய முத்துநகர் விவசாயிகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் புதிய வசதிகள் அறிமுகம், பயணிகளுக்கு கிடைத்துள்ள நன்மைகள். யாழ் போதனா வைத்தியசாலையின் 175வது வருட சேவை, விசேட தபால் தலை வெளியீடு. தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை 1850ஆம் ஆண்டு ஆபத்துக்குதவும் வைத்தியசாலை என்ற பெயரில் அன்றைய காலத்து அரசாங்க அதிபர் மற்றும் அவருடைய நண்பர்களால் சிறிய அளவில் நிறுவப்பட்டது. பின்னர் 1907ஆம் ஆண்டு இவ்வைத்தியசாலைக்கு யாழ்ப்பாணம் சிவில் வைத்தியசாலை என்ற புதிய பெயர் வழங்கப்பட்டு அதன் சேவைகள் விரிவுபடுத்தப்பட்டன. பின்பு 1956ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் பொது வைத்தியசாலை என பெயர் மாற்றப்பட்டது. 1980ஆம் ஆண்டு இவ்வைத்தியசாலை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என பெயர் மாற்றம் பெற்றதோடு அன்றிலிருந்து அதே பெயரில் தொடர்ந்தும் செயற்பட்டு வருகின்றது. இந்நிலையில் எதிர்வரும் காலத்தில் தேசிய வைத்தியசாலை என்ற அடிப்படையில் உயர்த்தப்படுவதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. 175 ஆண்டு சேவையை நினைவு கூர்ந்து பல்வேறு விழாக்கள் மற்றும் நிகழ்வுகள் இவ்வைத்தியசாலையில் நடைபெறவுள்ளன. அதன் முதல் கட்டமாக விசேட தபால் தலை இன்று இலங்கை அஞ்சல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டது. இந்த விழாவில் மத தலைவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர், வைத்திய நிபுணர்கள், மருத்துவர்கள், தாதிகள் மற்றும் உத்தியோகத்தர்கள் கலந்து சிறப்பித்தனர். அஞ்சல் திணைக்களத்தின் உதவி அஞ்சல் அத்தியட்சகர் நாயகம், வடமாகாண உதவி அஞ்சல் அத்தியட்சகர் நாயகம் மற்றும் அஞ்சல் துணை கிளை உத்தியோகத்தர்கள் இணைந்து இந்த விசேட தபால் தலையை வெளியிட்டனர். பொதுமக்கள் மற்றும் நலன் விரும்பிகளும் விழாவில் கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்திருந்தார்கள். மாகாண சபை தேர்தல்களை உடனடியாக நடாத்துவதற்கு அரசாங்கத்திற்கு எவ்வாறு அழுத்தம் பிரயோகிப்பது என்பது பற்றி ஆராயும் நோக்கில் தமிழ் தரப்புகளால் ஏற்பாடு செய்யப்படும் சந்திப்புகளில் பங்கேற்பதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும், ஆனால் எதிர்வரும் மாகாண சபை தேர்தல்களில் ஒன்றிணைந்து பயணிப்பது குறித்து கலந்துரையாடும் நோக்கிலான சந்திப்பு எனில் அதில் பங்கேற்பது குறித்து கட்சியே தீர்மானிக்கும் எனவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். நீண்ட காலம் நடாத்தப்படாமல் இழுத்தடிப்பு செய்யப்பட்டு வரும் மாகாண சபை தேர்தல்கள் விரைவில் நடாத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியும் அதற்குரிய நடவடிக்கைகள் குறித்து ஆராயும் நோக்கில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பொன்று கடந்த புதன்கிழமை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன், தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன், சமத்துவ கட்சியின் தலைவர் சந்திரகுமார் மற்றும் முன்னாள் இணைந்த வடகிழக்கு மாகாண முதலமைச்சர் வரதராஜ பெருமாள் ஆகியோரின் பங்கேற்புடன் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மாகாண சபை தேர்தல்களை உடனடியாக நடாத்துவதற்குரிய அழுத்தங்களை பிரயோகிப்பதுடன் அத்தேர்தலை இலக்காக கொண்டு தமிழ் தரப்புகள் ஒன்றிணைந்து ஒற்றுமையுடன் பயணிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இந்த சந்திப்பில் பங்கேற்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதிலும் அக்கட்சியின் சார்பில் எவரும் சந்திப்பில் பங்கேற்றிருக்கவில்லை. அதனையடுத்து தனிப்பட்ட சில காரணங்களால் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran இக்கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை எனவும் இவ்விடயம் தொடர்பில் எதிர்வரும் காலங்களில் நடாத்தப்படும் சந்திப்புகளில் தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகள் கலந்து கொள்வார் என எதிர்பார்ப்பதாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் அக்கூட்டத்தில் பங்கேற்காமைக்கான காரணம் குறித்து சுமந்திரனிடம் வினவிய போது அக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு தமக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததாகவும் இருப்பினும் அன்றைய தினம் கொழும்பில் இருக்க வேண்டிய காரணத்தால் அதில் பங்கேற்க முடியவில்லை எனவும் பதிலளித்தார். அவ்வாறெனில் இவ்விடயம் தொடர்பில் எதிர்வரும் காலத்தில் நடத்தப்படும் கூட்டங்களில் கலந்து கொள்வீர்களா என கேட்கப்பட்ட கேள்விக்கு MA Sumanthiran பின்வருமாறு பதிலளித்தார். மாகாண சபை தேர்தல்களை உடனடியாக நடாத்துவதற்கு அரசாங்கத்திற்கு எவ்வாறு அழுத்தம் பிரயோகிப்பது, அதனை முன்னிறுத்தி மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து நாம் தமிழ் தரப்புகளுடன் மாத்திரமின்றி கொழும்பை மையமாக கொண்டு இயங்கும் அமைப்புகள் உள்ளடங்கலாக பல்வேறு தரப்பினருடன் ஏற்கனவே கலந்துரையாடல்களை முன்னெடுத்து வருகிறோம். அதற்கமைய தமிழ் தரப்புகளால் இந்த நோக்கத்துடன் ஒழுங்கு செய்யப்படும் கலந்துரையாடல்களில் பங்கேற்போம். இருப்பினும் அவை எதிர்வரும் மாகாண சபை தேர்தல்களில் ஒன்றிணைந்து பயணிப்பது குறித்து கலந்துரையாடும் நோக்கிலான சந்திப்புகளாக இருந்தால் அவற்றில் பங்கேற்பது தொடர்பில் கட்சியுடன் கலந்துரையாடியதன் பின்னரே தீர்மானிக்க முடியும் என MA Sumanthiran பதிலளித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திருகோணமலையில் இருக்கும் சீனக்குடா விமான நிலையத்தில் இடம்பெறும் நிகழ்வொன்றிற்கு இன்று விஜயம் மேற்கொண்டார். இதனை அடுத்து திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள், கிண்ணியா வான் எல விவசாயிகள் இணைந்து நில அபகரிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பாக 32வது நாளாக தொடரும் சத்தியாகிரக போராட்டத்தில் ஈடுபட்ட முத்துநகர் விவசாயிகளும் ஜனாதிபதியை சந்தித்து தங்களது விவசாய நிலங்களுக்கான தீர்வை முன்வைக்க கோரி வீதிக்கு இறங்கியுள்ளனர். குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் மக்கள் போராட்ட முன்னணி, அகில இலங்கை விவசாய சம்மேளனங்களும் இணைந்துள்ளன.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இலங்கை கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்களுக்காக புதிய வசதிகள் சில அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அதற்கமைய ஜி கேட்ஸ் என்று அறியப்படும் பிரத்யேகமான தானியங்கி எல்லை கட்டுப்பாடுகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த நவீன தொழில்நுட்பம் பயணிகளுக்கு விரைவான மற்றும் பாதுகாப்பான குடியேற்ற அனுமதி அனுபவத்தை வழங்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஸ்மார்ட் பயணம் மற்றும் டிஜிட்டல் எல்லை மேலாண்மை நோக்கிய இலங்கையின் பயணத்தில் இது ஒரு முக்கிய மைல்கல்லாக காணப்படுகிறது. அதற்கமைய இந்த புதிய வசதிகளை பயன்படுத்த தகுதியுள்ள பயணிகள் முன்பதிவு செய்து வழங்கப்பட்டுள்ள 3 எளிய வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் எந்த சிரமமுமின்றி பயணிக்கலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முதல் படியாக முன்பதிவு செய்ய வேண்டும். இரண்டாவது படியாக தேவையான பயோமெட்ரிக்ஸை பெற வேண்டும். மூன்றாவது படியாக பயணத்தை இ கேட்ஸ் மூலம் தொடங்க முடியும். இது குடியேற்ற கவுண்டர்களில் செலவிடும் நேரத்தை குறைத்து பயணத்தை மிக இலகுவாக்க பயன்படும் என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இத்துடன் 7 நியூஸ் பல்ஸின் இரவு நேர பிரதான செய்தி நிறைவடைகிறது. இதுபோன்ற செய்திகளையும் பிசினஸ் செய்திகளையும் அறிந்து கொள்ள 7 நியூஸ் பல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.